ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய காணொளியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவு தரும் சில விடயங்களையும் சில உண்மையான விடயங்களையும் சுவிஸ் வாழ் நாட்டை சேர்ந்த பெண்ணொருவர் அவருடைய முகப்புத்தகத்தில் பதிவிட்ட விடயத்தை நான் காணொளியாக பகிர்ந்திருந்தேன். தற்போது அந்த பெண் மீண்டும் ஒரு பதிவை அவருடைய முகப்புத்தகத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதாவது பெண்கள் சில விடயங்களை நேர்மையாக அதனுடைய உண்மைத்தன்மையை வெளியில பேச முற்படும் போது பெண்களும் சரி சில ஆண்களும் சரி அந்த பெண்ணை எப்படியாவது கொச்சைப்படுத்த வேண்டும், அவர் சமூக வலைத்தளத்தில் பயன்படுத்துகின்ற தளத்தை பிளாக் செய்ய வேண்டும், அதை ஹேக் பண்ண வேண்டும் என்று சொல்லி பல்வேறு முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். அப்படியான சம்பவத்தில் தான் இப்போ அந்த குறித்த பெண்ணுக்கும் பலர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது குறித்து அவருடைய முகநூல் பக்கத்தில் சில விடயங்களை பகிர்ந்திருக்கிறார். அதனை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஒரு பெண் உண்மையை பேசி நேர்மையாக செயற்பட வெளிக்கிட்டால் அந்த பெண்ணிற்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருகிறது என்பதனை இந்த காணொளியில நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள். இந்த காணொளிக்கு பின்னர் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கட்டாயம் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னுடைய பதிவுகளில் ஃபேக் ஐடிகள் மற்றும் சொந்த பெயர்களில் தங்களது கருத்துக்களை எழுதி கொண்டிருக்கும் அல்லது கொட்டி கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி அப்படி என்று ஆரம்பித்திருக்கிறார். உங்கள் ஃபேக் ஐடிகளின் ப்ரொஃபைலில் முகப்படமாக வைக்க புகைப்படங்கள் தேவை என்றால் என்னுடைய முகப்புத்தகத்தில் தேடி கஷ்டப்படாதீர்கள். என்னிடம் கேட்டால் நானே அழகாக இருக்கும் புகைப்படங்களை தருவேன். மேலும் எனது ஐடியை ஹேக் செய்ய முயற்சிப்பதாக பட்சிகள் சொல்லி செல்கின்றன. அது ரொம்ப நல்ல விடயம்தான். ஃபேக் ஐடிகளில் அர்ஜுனாவின் ஆதரவாளர்கள் மற்றும் எதிர்ப்பு கோஷ்டிகள் இரண்டுமே இருக்கக்கூடும். ஆனாலும் பெரும்பாலானோர் யார் என்பதை என்னால் யூகிக்க முடிகிறது அப்படி என்று சொல்லியிருக்கிறார். இதனை விட இன்னும் அழுத்தமாக எனது கருத்துக்களை எழுத வேண்டும் என்று நான் உணர்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு பதிவுக்கு பின்னும் அப்பதிவு தேவையானதா என்பதையும் என்ன எழுத வேண்டும் என்பதை குறித்தும் நீண்ட நேரம் தியானிக்கிறேன். நான் எழுத வேண்டியதை நான் அல்ல, என்னை இயக்கிக் கொண்டிருக்கும் இறை சக்தி தீர்மானிக்கின்றது. என்னை அறிந்தவர்களுக்கு அது புரியும். அதனால யாரும் எனக்காக கவலைப்பட வேண்டாம். என் மீதான நன்மதிப்பு கொண்ட அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். மழைக்கு பின் கிளம்பும் ஈசல்கள் போல நம்மளை டென்ஷன் செய்துவிட்டு எமோஷ்னலாக முயற்சிக்கின்றார்கள். இப்போது நாம் செய்ய வேண்டியது வேடிக்கை பார்ப்பது மட்டுமே.
எத்தனை காலம்தான் பயந்து பயந்து வாழ்வது? இதற்கு மேலாவது யாருக்கு இத்தனை நாள் பாலூட்டி சோறூட்டி வளர்த்து விட்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் சமூகத்திற்கு மேலோர் புரிந்து கொள்வார்களா என்பதனை பார்ப்போம். எல்லாம் தெரிந்தும் அறிந்தும் கொண்டும்தான் இந்த வேள்விக்குள் இறங்கியிருக்கிறேன். என்னை இயக்கிக் கொண்டிருக்கும் இறை சக்தி எனக்குரிய சகல பாதுகாப்பையும் அனைத்தையும் தாங்கும் சக்தியையும் தருமென நம்பிக்கை இருக்கின்றது. இறையை தவிர வேறு சக்தியுண்டோ? ஆக கடந்த ஆறு மாதங்களாக நம் சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கும் அனைத்து குழப்பங்களுக்கும் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படி என்று சொல்லி பகிர்ந்திருக்கிறார். அத்தோடு உங்கள் கருத்துக்களை பண்பாக வையுங்கள், மீறினால் பிளாக் செய்வேன் என்று சொல்லியும் இறுதியாக தன்னுடைய முகநூல் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார் அந்த பெண். ஒரு பெண் உண்மையான நேர்மையான விடயங்களை நேர்மையாக தைரியமாக பேசும்போது அந்த பெண்ணை நோக்கி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் நெருக்கடிகள் உருவாகிறது வழமைதான். ஏன் பெண்கள் என்றால் அவ்வளவு இளக்காரமா? அல்லது பெண்கள் உண்மையான நேர்மையான விடயங்களை பேசக்கூடாதா? பெண்கள் சொல்லுகின்ற கருத்தில உண்மைத்தன்மை இல்லையா? ஏன் பெண்கள் கதைத்தால் அது நல்ல விடயமாக இருக்காதா? ஏன் பெண்கள் என்றால் இப்படியான வன்மங்களை கக்குகிறீர்கள்? ஒரு பெண்ணின் உணர்வுகளை பெண் கூற வரும் விடயத்தை வெளியில கூற விடாமல் அதனை நீங்கள் தடுக்க பார்க்கிறீர்கள். ஒரு பெண் கூறுவது உண்மையாக இருக்காதா? இப்படியாக பலதரப்பட்ட கேள்விகள் இந்த காணொளிகளை பார்க்கும் உங்களுக்குள் எழும். உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.